அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த அறிவோம் ஆன்மீகம் ஜோதிடம் சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ராகு கேது யோகமா தோஷமா அப்படின்றது ஃபைனல் பார்ட் இன்றைக்கி பார்க்கலாம். சரிங்களா? நேற்று வந்து அந்த 12 யோகம் என்னென்னு சொன்னேன். அது என்னென்னன்றதை இன்றைக்கி டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது லக்னத்தில் ராகு இருக்குது அப்படின்னா வந்து 7ல் வந்து கேது வரும். ஸோ இந்த லக்னத்தில் ராகு இருக்கும் எப்படி அப்படின்னா வந்து எளி சீக்கிரமாக உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. ஓகேங்களா? கஷ்டப்பட்டு தான் வந்து மேலே வர ஸ்டேஜில் இவங்க லைஃப் இருக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி 2ல் ராகு இருக்குது அப்படின்னா 8ல் வந்து கேது வந்துடும். இவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஃபினான்ஷியல் ஃபேமிலியில் வந்து ஃபினான்ஷியல் பொசிஷன்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸ்ட்ரகிளிங் பண்ணி மேலே வரும். ஆனால் வந்து இவங்க எதுவும் வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. சிம்பிளாக லைட்டாக எடுத்துகிட்டு வெளியே எதுவுமே படாத மாதிரி சிம்பிளாக காமிச்சு மேலே வந்துடுவாங்க. ஓகேங்களா? அதேமாதிரி 3ல் ராகு இருக்குது அப்படின்னா வந்து 9ல் வந்து கேது வரும். ஸோ 3ல் ராகு இருக்குது அப்படின்னா செல்ஃப் நல்லா படிப்பாங்க, நல்லா அறிவாளி, நல்லா திறமையாக இருப்பாங்க, வந்து தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க, கடவுள் பக்தி எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணால் இவங்களுக்கும் நிறைய ஹெல்ப் கிடைக்கும். ஆனால் வந்துட்டு இவங்களுக்கு எதிரிகள் அதிகமாகவே இருப்பாங்க. ஓகேங்களா? அதே போல் இப்போ 4ல் ராகு இருக்குது அப்படின்னா வந்து 10ல் வந்து கேது வரும். சரிங்களா? இவங்க வந்து எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்க திறமைசாலி, நல்லா படிப்பாங்க, நல்லா பணம் சம்பாதிக்க வழியெல்லாம் நிறைய வழிகள்லாம் இவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு அதனால் பேரு புகழ் அவங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி 5ல் ராகு இருந்து அப்படின்னா வந்து உங்களுக்கு 11ல் வந்து கேது வரும். இவங்களுக்கு எப்படி அப்படின்னா இவங்க நல்லா கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, நல்லா படிப்பு, நல்ல திறமை எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து இவங்க வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க வந்து அந்த அட்வைஸ் வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ 6ல் ராகு இருக்குது அப்படின்னா 12ல் வந்து கேது இருக்கும். இவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு இந்த 6ல் ராகு இருக்கவங்களுக்கு வந்துட்டு எதிரிகள்லாம் இவங்க ஜெயிச்சிருவாங்க. ஆனால் இவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ஃபீலிங் காம்ப்ளெக்ஸு அது மாதிரி இருக்குது. இவங்களுக்கே வந்து ஒரு சைக்காலஜி அஃபெக்ட்ஸில் வந்து இவங்க ஒரு மனக்குழப்பத்தில் அந்த இதுலேயே வந்து இது முடிவு சரியாக எடுக்கக்கூடிய அந்த நிலைமையில தான் வந்து இவங்க வாழ்க்கையை வந்து ஓட்ட வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி 7ல் ராகு இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லக்னத்தில் வந்து கேது வந்துடும். இவங்க எப்படி அப்படின்னா வந்து இவங்க வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. இவங்களோட தாட்ஸு திங்கிங் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஹை லெவலில் இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவங்க வந்து யாரையுமே டிபெண்ட் பண்ணாத இவங்க stand on your own leg அப்படின்ற மாதிரி இவங்களோட லைஃப் வந்து அப்படி தான் இருக்கும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி இப்போ 8ல் ராகு இருக்குது அப்படின்னா 2ல் வந்து கேது வரும். ஓகே, இவங்களோட இது எப்படி இருக்கும் லைஃப் அப்படின்னா இவங்க லைஃப்பில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்குங்க. இவங்களுக்கு லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், ஃபேமிலியில் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து இவங்க பிள்ளைகள் இதில் கொஞ்சம் இதில் வந்து ஒரு சில ஸ்டேஜுக்கு வந்து இஷ்யூஸ் நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ 9ல் ராகு இருக்குது அப்படின்னா 3ல் வந்து கேது. இவங்க வந்து நிலைமை ரொம்ப மோசங்க. இவங்க வந்து இவங்களால் வந்து இவங்க ஃபேமிலிக்கோ இல்லை இவங்க பிள்ளைங்களுக்கு வந்து இவங்க வந்து யூஸ் பண்ண உதவ மாட்டாங்க, உதவ முடியாது இவங்களால். ஓகேங்களா? இவங்க தான் நல்லது செய்கிறேன்னு நினச்சி போனாலும் அதுலேயும் தப்பு மாட்டின்னு தான் முழிப்பாங்க. இவங்களால் வந்து ஃபேமிலிக்கு வந்து இவங்க இதுவான கரெக்டானலாம் இருக்க முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ 10ல் ராகு இருக்குது அப்படின்னா 4ல் வந்து கேது வரும். இவங்க வந்து எப்படின்னா நல்ல திறமைசாலி எல்லாமே இருப்பாங்க. ஆனால் இவங்க லைஃப்பில் மற்றவங்களோட இன்டர்ஃபியரன்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குங்க. இப்போ ஒரு படத்தில் பார்த்தோம்ல, பிரகாஷ் ராஜன் ஜெயம் ரவி நீ இப்படி தான் இருக்கணும், இந்த ட்ரெஸ் தான் போடணும், இதே மாதிரி தான் இருக்கணுன்ற அந்த மாதிரி வந்து மற்றவங்களோட தலையீடு வந்து இவங்களோட லைஃப்பில் வந்து அதிகமாகவே இருக்கும். அதே ஒரு சில விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கசப்பான இதுவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ 11ல் ராகு இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு 5ல் வந்து கேது வரும். இவங்களுக்கு வந்து எப்படின்னா வந்து இவங்களுக்கு பிடிவாதம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி வந்து இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு என்னென்னா வந்து கொஞ்சம் கஞ்சத்தனம் இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த அடுத்தவங்களை பற்றி பரிதாபப்படுவாங்க. அந்த மாதிரி எஃபிஷியன் அந்த இதெல்லாம் இருக்கும். இவங்களுக்கு ஒரு சிம்பிள், இவங்களுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி இவங்க லைஃப் இருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி 12ல் ராகு இருக்குது அப்படின்னா 6ல் வந்து கேது இருக்கும். இவங்க வந்து இன்டெலிஜென்ட் பர்சன்ஸ் தான். இவங்க பார்ட்னர்ஷிப் மட்டும் பண்ணக்கூடாது. இவங்க வந்து பிஸ்னஸ்ஸு இப்போ இண்டிவிஜுவலாக வேணால் பண்ணிக்கலாம், பார்ட்னர்ஷிப்பில் இவங்க பிஸ்னஸ் வந்து அட்வைசபிள் கிடையாது. அதே மாதிரி இவங்க நல்ல திறமைசாலி, நல்ல படிப்பு, அதெல்லாம் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து இவங்க நல்லாவே பண்ணுவாங்க. இவங்க ஒரு லைஃப் ஒரு இவங்களை வந்து ஈஸியாக வந்து சாதிச்சிருவாங்க. இதுதான் வந்து இந்த 12 இதுக்கான இதுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாத இந்த ராகுக்கு தோஷம் அப்படின்னு நம்ம பார்க்கறது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ராகு அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, எந்த ராசியில் இருக்காங்க, எந்த கிரகங்களோட சுபர்களோட பார்வை இருக்கா, அதெல்லாம் பார்த்தா வந்து அது தோஷம் இருக்குது, எந்தளவுக்கு தோஷம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து முடிவு செய்யணுங்க. பொதுவாக வந்து அப்படியே பார்த்துட்டு ராகு தோஷம் இருக்குது, லக்னத்தில் ராகு இருக்குது, 2ல் கேது இருக்குது, இது மாதிரி இருக்குது, ராகு கேது தோஷம் இதுக்கு ஆகாது அப்படின்றத நம்ம ஈஸியாக வந்து முடிவெடுக்கக்கூடாதுங்க. இவ்வளோ விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே பார்த்துட்டு பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அது மட்டும் இல்லாத ராகு கேது தோஷமாக யோகம் அப்படின்றது கேதுக்கு முன்னாடி கிரகங்கள்லேருந்து ராகு நோக்கி போயிருந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஏன் ராகு கேது ரிவர்ஸில் சுற்றும், அது வந்து உங்களுக்கு தோஷமாக மாறும். கேதுக்கு பின்னாடி கிரகங்கள்லேருந்து ராகுக்கு பின்னாடி வந்துச்சு அப்படின்னா அது வந்து யோகமாக மாறுங்க. இதுதான் வந்து ராகு கேது தோஷங்கள் யோகங்கள் அன்றது. ஓகேங்களா? மீண்டும் இதோட இந்த தலைப்பு முடியுது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.